ஓம் சாந்தி. நான் மகான் ஆத்மா. நான் பிரபுவிற்கு பிரியமான ஆத்மா. நான் தந்தைக்கு சமமாக பிரத்யக்ஷமாகக்கூடிய ஆத்மா. நான் ஆத்மா இந்த தேகம் என்ற கோவிலிலிருந்து விடுபட்டு ஒரு ஃபரிஷ்தாவாக பாப்தாதாவை சந்திப்பதற்காக வதனத்தை நோக்கி பயணம் செய்கின்றேன். வதனத்தில் பாப்தாதா என்னை அன்போடு வரவேற்கின்றார். நான் அவருடைய அன்பில் மூழ்கியபடியே அவர் முன்னால் அமர்ந்து அவரோடு ஆன்மீக உரையாடல் செய்கின்றேன். இன்று பாப்தாதா பரமாத்மாவின் பாலனைக்கு அதிகாரியான தனது குழந்தைகளை பார்த்து புன்முறுவல் செய்து கொண்டிருக்கின்றார். ஆகவே நீங்கள் பாக்கியசாலியாக இருக்கின்றீர்கள். விசேஷ ஆத்மாவாகிய நீங்கள் பரமாத்மாவே உங்களை நேரடியாக வளர்த்து கொண்டிருக்கின்றார். பரமாத்மாவே பாலனை செய்கின்றார். பரமாத்மாவின் ஸ்ரீமத் மூலம் கொண்டிருக்கின்றீர்கள், வளர்ந்து கொண்டும் இருக்கின்றீர்கள். தற்சமயம் பிராமணர்கள் மகான் ஆத்மாக்களைத்தான் இருக்கிறார்கள். மேலும் எதிர்காலத்திலும் சர்வ சிரேஷ்ட மகானாக இருக்கின்றீர்கள். துவாபரகத்திலும் கூட உங்களுடைய ஜட சித்திரங்களுக்கு முன்பாக யாராவது வந்தாலும் கூட வணங்கும் அளவிற்கு மகானாக இருக்கின்றீர்கள். அதனால் முக்கிய ஆதாரமே அனுபவம் செய்வதுதான்.
பாப்தாதா அனைத்து குழந்தைகளையும் அனுபவ மூர்த்தியாக மாற்றுகின்றார். பிராமணன் என்றால் சதா சம்பன்ன ஆத்மா, சக்திகளின் மூலம் நிறைந்தவராக இருப்பது, குணங்களின் மூலம் நிறைந்திருப்பது. அமிர்த வேளையிலிருந்து ஒவ்வொரு செயலையும் சோதனை செய்யுங்கள். நம்முடைய பார்வை அலௌகிகமாக இருக்கின்றதா? முகத்தின் அமைப்பு சதா புன்முறுவலுடன் இருக்கின்றதா? ஒரே ரசனை அலௌகிகமாக இருக்கின்றதா அல்லது நேரத்திற்கு தகுந்தாற்போல் மாறிவிடுகிறதா? யோகத்தில் அமரும் பொழுது அலௌகிக நினைவு இருக்கின்றதா? சாதாரண காரியம் செய்யும் போது கூட முகம் மற்றும் நடத்தையில் விசேஷமாக இருக்கிறதா என்று சோதனை செய்யுங்கள். வார்த்தை மற்றும் நடத்தை முகத்தில் சாதாரண செயலிலும் கூட விடுபட்டவராகவும் அன்பானவராகவும் அனுபவம் ஆகிறதா என்பதை சோதனை செய்யுங்கள். அனைவரும் நல்லவர்களாகவும் இருக்கிறீர்கள், விசேஷமானவர்களாகவும் இருக்கிறீர்கள், மகானாகவும் இருக்கிறீர்கள். ஆனால் தந்தையை வெளிப்படுத்துவதற்கான ஆதாரம் சாதாரண செயல் செய்து கொண்டிருந்தாலும் ஃபரிஸ்தாவின் நடத்தை மற்றும் மனநிலை இருக்க வேண்டும். ஃபரிஸ்தா என்றால் பழைய மற்றும் சாதாரண நடவடிக்கையிலிருந்து விடுபட்டிருப்பது. ஃபரிஸ்தா என்றால் அலௌகிக வாழ்க்கையின் சொரூபத்தில் தென்பட வேண்டும். உங்களுடைய ஸ்லோகன் இப்பொழுது இல்லை என்றால் எப்பொழுதும் இல்லை. எனவே என்ன நடந்தாலும் சரி, அலௌகிக தன்மையை போய்விடக்கூடாது. இதுதான் புது நூற்றாண்டில் பாப்தாதா பார்க்க விரும்புகின்றார்.
இதற்காக நல்ல சிந்தனை செய்வது, நல்ல எண்ணங்கள், நல்ல உணர்வுகள் மற்றும் சுப பாவனை, நல்ல சிரேஷ்ட நினைவு மற்றும் சொரூபம். இப்பொழுது இதை சொரூபத்தில் கொண்டு வருவதற்கான கவனம் வைக்க வேண்டும். இப்பொழுது நாம் ஆக வேண்டும். மேலும் வரக்கூடியவர்களும் கூட சாக்கார ரூபத்தில் நம்மைதான் பார்க்கின்றார்கள். நாம் சுத்தமாக இருக்கும் பொழுதுதான் சக்திகள் எளிதாக செயலில் பயன்படுத்த முடியும். அதனால் நேரத்திற்கு முன்பாகவே தன்னை சோதனை செய்யுங்கள். என்னுடைய மனம் என்ற பலகையில் வீணானவை மற்றும் நடந்து முடிந்த விஷயங்களை சுத்தம் செய்துவிட்டோமா என்று சோதனை செய்ய வேண்டும். ஃபரிஸ்தா என்றால் முற்றிலும் தெளிவாகவும் சுத்தமாகவும் இருப்பது. எதிர்நோக்கும் சக்தியின் மூலம் எதிர்மறையானதை நேர்மறைய நேர்மறையானதாக மாற்றம் செய்து உள்ளடக்கிக் கொள்ளுங்கள். நேர்மறையாக மாற்றம் செய்து உள்ளடக்கும் பொழுதுதான் புதிய நூற்றாண்டின் புதுமைத்தன்மை வரும். அலட்சியம் என்பது ஒன்று வெளிப்படையாகவும் மற்றொன்று மறைமுகமாகவும் இருக்கின்றது. அதனால் நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் வலுக்கட்டாயமாக நீங்கள் ஆகியே தீர வேண்டும். குழந்தைகள் நீங்கள் அனைவரும் அன்பிற்கு பிரதிபலனாக அவ்யக்த பிரம்ம பாபாவை போன்று அவசியம் ஆவீர்கள் என்று உங்கள் அனைவர் மீதும் பாப்தாதாவிற்கு நம்பிக்கை இருக்கின்றது. புது வருடத்தில் பாப்சமான் ஆவதற்கான உறுதியான எண்ணம் கொண்டு வாருங்கள். நாம் ஃபரிஷ்தா ஆக வேண்டும் என்று லட்சியம் வையுங்கள்.
இப்பொழுது பழைய விஷயங்களை முடித்து விடுங்கள். தனது அனாதி மற்றும் ஆதி சம்ஸ்காரங்களை எமர்ஜ் செய்யுங்கள். நான் பாப்தாதாவிடம் உறுதிமொழி செய்தேன் என்பதை அடிக்கடி ரிவைஸ் செய்யுங்கள். நல்லது என்று பாப்தாதா தனது உரையை முடிக்கின்றார். இப்பொழுது என் தலைமீது கை வைத்து வரதானங்களை வழங்குகின்றார். மகான் ஆத்மா சதா மாற்றத்திற்கான சக்தியை ஒவ்வொரு நேரமும் காரியத்தில் பயன்படுத்தக்கூடிய, உலகத்தை மாற்றம் செய்யக்கூடிய ஆத்மா. சதா உறுதியான நம்பிக்கையின் மூலம் பிரத்யக்ஷ ஸ்வரூபத்தை காட்டக்கூடிய பிராமண நிலையிலிருந்து ஃபரிஸ்தா நிலையை அடையும் ஆத்மா. சதா ஒரு தந்தையை தவிர வேறு யாரும் இல்லை. தந்தைக்கு சமமாக ஆகக்கூடிய ஆத்மா. பாப்தாதாவின் அன்பிற்கு கைமாறு கொடுக்கக்கூடிய ஆத்மா. சுயத்தின் சக்கரத்தை தெரிந்து கொண்டு ஞானம் நிறைந்த ஆத்மா ஆகக்கூடிய பிரபுவிற்கு பிரியமான ஆத்மா. தந்தை கொடுத்த அனைத்து வரதானங்களையும் என்னுடைய புத்தி என்ற பையில் நிரப்பிக்கொண்டு அவரிடமிருந்து விடைபெற்று மீண்டும் இந்த சரீரத்தில் அவதரிக்கின்றேன். ஓம் சாந்தி.